Audio Jungle.
Hi guys, எல்லோருக்கும் வணக்கம். எப்பவுமே சந்தோஷமா இருக்க வாழ்க்கையில தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க. நன்றி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு பதிவு என்னன்னா, அதாவது நோக்கு வர்ம ஜாலம் அப்படின்னு சொல்லலாம். கனமான பொருட்களை தூக்குறதுக்கான ஒரு ஜாலம் அப்படின்னு சொல்லலாம். கண் பார்வை கொண்டு ஒருத்தரை அப்படியே கீழே தள்ளவும் முடியும் அப்படின்ற ஒரு ஜாலமும் சொல்லலாம். இதை பற்றி தட்சிணாமூர்த்தி ஜால வித்தைகள் என்ற நூலில் இதை பற்றி தெளிவாக போட்டிருக்காங்க. அது என்னன்னு பார்க்கலாம். அதாவது முதல் பாடல். ஆடவே என்னும் ஒரு கருவதனை கேளு, அப்பனே குன்றுடை தாங்கி மூலம் நாடியே கிழிஞ்சியது போலையப்பா, நன்மையுள்ளோர் கண்டறிவார் என்று கூடியே அதை சுருட்டி மேலே குணமான ஆள்பாரம் கல்லை வைக்க ஆடியே பார்த்திருக்க அந்த கல்தான் அற்புறத்தில் போய் விழும்பாரே. பாரடா கிராம மது தீண்டும் போது அங்கிலிவம் நசி நசி மசி என்று ஜெயமாக 1008 உரு ஜெபித்து மிக வேரை வாங்கி திறமாக சிரசுதனில் வைத்து நீயும் கலங்காமல் பாரமதை ஏற்றிப்பாரு. கருத்துடனே தான் தூக்க காணக்காதே அப்படின்னு சொல்றாரு. காணக்காதே உலக்கை முதல் கட்டிலையப்பா கனிவான பல்லக்கு கொம்பினோடு அணக்காத இதுக்கெல்லாம் நோக்கும் போதில் அவ்வேரை வாயிலிட்டு தூக்கி பாரு. இணைக்காத ஆணையத்தான் வாளை பற்றி இழுத்தாக்கால் பின் காத்து வரும் நீபாரே. நினைக்காத கல்லைத்தான் உதைத்தாயானால் நகருமே பெரும்பாரம் பின்னோக்கித்தானே அப்படின்னு சொல்லி தன்னுடைய பாடல்ல சொல்லியிருக்கிறார். இது தட்சிணாமூர்த்தி அருளிய ஜால வரிசையில இன்றும் கனமான பொருட்களை லகுவா தூக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஜால வித்தை இது. அதாவது கண் பார்வை கொண்டு ஒருத்தவங்க யாராவது வராங்க அப்படின்னா தள்ளி கீழே வைக்க முடியும். அதுவும் அதுக்கான ஒரு ஜால வித்தையும் கூட இது. அதாவது மலைதாங்கி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மூலிகை ஒன்று இருக்கு. அல்லது அந்த இன்னொரு பெயரை குன்றுதாங்கி அப்படின்னு சொல்லுவாங்க. இதை பற்றி ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். இது இன்னொரு பதிவு. இந்த மூலிகையுடைய ஒரு அம்சம் என்னன்னா, ஒரு ஒரு 65-70 கிலோ உள்ள ஒரு கல்லை தூக்கி இந்த மூலிகை மேலே வச்சோம் அப்படின்னா அந்த கல்லை அப்படியே தள்ளி தூக்கி எறிஞ்சிரும், புரட்டி போட்டுரும். கீழே பொத்துன்னு விழுந்த கல் வந்து அந்த செடி மேலே நிற்க விடாது, தள்ளி விட்டுரும். இது கிடைக்கணும்னா நாட்டு மருந்து கடையில் நீங்கள் போய் சொல்லி வைக்கலாம், இல்லை மூலிகை தேடுறவங்க வைக்கலாம். ஆனால் இந்த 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 மாதிரி குன்று தாங்கி மலை தாங்கி இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்குது. பொதிகை மலையில் இந்த குன்று தாங்கி வந்து அற்புதமான ஒரு அந்த மலையில் இந்த மலை தாங்கி இந்த குன்று தாங்கி இருக்குது கண்டிப்பாக. அங்கே போனீங்கன்னா நீங்கள் வந்து அங்கே ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்ஸ் இருப்பாங்க, அவங்க மூலியமாக நம்ம ட்ரை பண்ணோம்னா இந்த செடி வந்து நமக்கு கிடைக்கும். இது யார்கிட்ட இருக்கோ அவங்க நோக்கு வருமம் அவங்களுக்கு சாத்தியம். கண் பார்வை கொண்டு யாராவது பார்த்தீங்கன்னா பொத்து பொத்தும் கீழே விழுவாங்க, கிட்டே நெருங்க மாட்டாங்க. நோக்கு வருமமும் இது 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 மூலியமாக சாத்தியம். சரி, இந்த மூலிகையை கண்டறிந்து இது என்ன பண்ணணும், எல்லா டைம்லையும் யூஸ் பண்ணக்கூடாது. கிரகண நேரம், கிரகம் பிடிக்கும், கிரகண நேரம் பிடிக்கும். அப்போ அந்த டைமில் அங்கிலிவம் நசி நசி மசி என்ற மந்திரத்தை 108 முறை ஜெபித்து அந்த மூலிகையின் வேரை நல்லா பத்திரப்படுத்தி வச்சுக்கணுமா. அந்த வேரை தலையில நம்ம தலையில வச்சுக்கிட்டோம் அப்படின்னா எந்த பாரத்தை தலையில ஏற்றி வச்சு நம்ம வச்சுக்கிட்டாலும் கனமே தெரியாது. இது தட்சணாமூர்த்தி சொல்றார். உள்ள கை, பெரிய உலக்க, கட்டிலு, பல்லக்கு போன்ற எந்த விஷயமும் கைகளால் நம்ம தூக்க வேண்டியிருந்தால் இந்த வேரை நாம் வாயில அடக்கிக்கிட்டு தூக்கணும் அப்படின்னா கனமே தெரியாது. இந்த வேரை வாயில அடக்கி கொண்டு யானை வாழை பிடிச்சி இழுத்தோம் அப்படின்னா யானை அப்படியே பின்னோக்கி ஓடியாருமா. எவ்வளோ பெரிய கல் இருந்தாலும் காலில் உதச்சோம் பொத்துன்னு காலில் உதச்சோன்னா அந்த கல் தானே எங்கேயோ போய் சதறி விழுமா. ஸோ இதெல்லாம் வந்து அற்புதமான ஒரு ஆச்சரியமான தகவல். ஆர்வம் உள்ளவர்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது என்ன நான் சொல்ல முடியும், ஏன்னா இது வந்து ஆராய்ச்சிக்குட்பட்டது. ஏன்னா இந்த மூலிகையை பார்ப்பது கொஞ்சம் அரிதான ஒரு விஷயம். இப்போ இந்த மூலிகை வந்து வெயிட் லிஃப்டர்ஸ் அவங்களுக்குலாம் கிடச்சதுன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். வாயில் அடக்கிக்கிட்டு தூக்கி கனமே இருக்காது. 1000 கிலோ 1500 கிலோவை தூக்கி தூக்கலாம். ஸோ இது வந்து அற்புதமான ஒரு மருந்து, ஒரு மூலிகை கூட. முக்கியமாக இந்த இப்போ இருக்க காலகட்டத்தில் யார் இதை தூக்கலாம் அப்படின்னா வெயிட் லிஃப்டர்ஸ் முக்கியமாக. அதாவது ஜிம்முக்கு போகிறவங்க இந்த மூலிகையை நீங்கள் கையில் வச்சுட்டு வாயில் வச்சுக்கிட்டு ஒர்க் அவுட் பண்ணிங்கன்னா வெயிட் எவ்வளோ வேணாலும் நம்மளால் தூக்கலாம், வெயிட்டே நமக்கு தெரியாது. ஸோ இது ஒரு ஜாலம். இதெல்லாம் நம்ம செஞ்சு பார்க்கணும், அதை தேடி கண்டுபிடிச்சி ஃபாலோ பண்ணி ட்ரை பண்ணி பார்க்கணும். அப்போ தான் நமக்கு இதெல்லாம் சாத்தியப்படும். இது மூலியமாக இந்த மருந்து, இந்த மூலிகை வந்து நோக்கு வருமத்துக்கும் பயன்படும். இந்த மூலிகையை வாயில் வச்சுக்கிட்டு நம்ம ஒருத்தரை புத்து பார்த்துட்டோம்னா நம்ம அவங்க கிட்ட வரமாட்டாங்க, அவங்களோட ஆக்ஷன் நின்று போயிடும், பொத்துன்னு அவங்க கீழே விழுந்துருவாங்க. ஸோ இந்த மாதிரி செய்கைகள்லாம் நடக்கும். பின்னோக்கி போயிடுவாங்க, நம்ம கிட்ட நெருங்க மாட்டாங்க. இது நோக்கு வர்ம நோக்கு வர்மத்துக்கு இந்த மூலிகை அந்த காலத்தில் பயன்படுத்தப்படும்.
இப்போ இருக்க காலகட்டத்தில் இது கிடைக்கிறது ரொம்ப அபூர்வமாக இருக்குது. சில பேர் கிட்ட சொல்லி வச்சோன்னா கிடைக்கும். என் பார்வைக்கு என்னை பொறுத்தவரை ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்ஸ்க்கு இது தெரியும். ஆனால் அவங்க தெரிஞ்சவங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு தெரியும். அது எனக்கு தெரிந்த ஒரு ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் இதை பற்றி எனக்கு சொல்லியிருக்கிறாரு. அந்த தெரியாமல் கல் வந்து போட்டாங்க, அது மேலே தூக்கி அடிச்சிச்சு. அப்புறம் தான் அது என்னன்னு பார்க்கும்போது அதை கேள்விப்படும் போதெல்லாம் இது குன்று தாங்கி மூலிகை அப்படின்னு தெரிஞ்சது, தெரிய வந்தது அப்படின்னு. அது அது பார்க்கறதுக்கு சாதாரணமாக இருக்கிற ஒரு செடி மாதிரி தான் இருக்கும். ஆனால் அதனுடைய ஆக்டிவிட்டி இந்த மாதிரி வேலைகளை செய்யும். ஸோ இது வந்து ரொம்ப அற்புதமான ஒரு தகவல். இந்த வித்தையை வந்து நம்முடைய மூலிகை ஜாலம் தட்சிணாமூர்த்தி வித்தை அப்படின்னு சொல்லலாம். முயற்சி செய்து பாருங்கள். அடுத்த பதிவில் வேறு ஒரு தகவலை நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்கன்னா நம்முடைய பிளேலிஸ்ட்டில் ஜால வித்தைன்னு போட்டிருப்பேன். ஸோ அதை போய் பார்த்துட்டு நிறைய பிளேலிஸ்ட், நிறைய வீடியோஸ் இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியான மெத்தட்ஸ் நிறைய இருக்குது, ஆச்சரியமாகவும் இருக்கும். அண்ட் ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்க, மறக்காம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு வரும். மறக்காம வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் கூட. நன்றி.